Thoothukudi மாவட்டம் தருவைக்குளம் மீனவ கிராமத்தை சேர்ந்த 22 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றனர். அந்த விவகாரம் தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்து வருகிறோம். இந்த விவகாரத்தில் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்திருக்கிறார்கள். இது குறித்தான மேலும் விவரங்களை கொடுப்பதற்காக செய்தியாளர் முத்துமோகன் இணைப்பில் இருக்கிறாரிடம் பேசலாம். முத்துமோகன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் அமிர்தா. Thoothukudi அருகே உள்ள தருவைக்குளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 22 மீனவர்கள் மற்றும் அவர்களது 2 விசைப்படகுகளை கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக இலங்கை கடற்படை சிறைப்பிடித்து மீனவர்களை சிறையில் அடைத்துள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மீனவர்கள், சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள மீனவர்கள் மற்றும் படகுகளை விடுவிக்க கோரி நாளை Thoothukudi மாவட்டம் தருவைக்குளம் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளனர். Thoothukudi அருகே உள்ளது தருவைக்குளம் மீனவ கிராமம். இந்த மீனவ கிராமத்தைச் சேர்ந்த மகாராஜா மற்றும் தேன் தெனில் ஆகிய 2 விசைப்படகுகளில் சுமார் 22 மீனவர்கள் கடந்த 21ஆம் தேதி மற்றும் 21ஆம் தேதி ஆழ்கடல் மீன்பிடிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இவர்கள் Thoothukudi கடல் பகுதியிலிருந்து சுமார் 60 நாட்டிக்கல் கடல் மைல் பகுதியில் மீன்பிடிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது அங்கே வந்த இலங்கை கடற்படையினர் 2 படகுகளும் ஏறி விசாரணை நடத்தியுள்ளனர். இதில் அவர்கள் உரிய ஆதாரங்களை, ஆவணங்களை மீனவர்கள் காண்பித்த நிலையில் இலங்கை கடற்படையினர் அவர்களை விசாரணைக்காக இலங்கை கடற்பகுதிக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இந்நிலையில் இவர்கள் ஆவணம் அனைத்தும் சரியாக இருந்த நிலையில் இலங்கை கடல் பகுதி அத்துமீறி நுழைந்ததாக 22 மீனவர்களையும் கைது செய்ததுடன் 2 விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்தனர். இதைத் தொடர்ந்து சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்கள் Thoothukudi தருவைக்குளம் மீனவ கிராமத்தில் தகவல் அறிவித்தனர். இதையடுத்து Thoothukudi தருவைக்குளம் மீனவர் கிராமத்தைச் சேர்ந்த விசைப்படகு மீனவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட உறவினர்கள் ஆகியோர் Thoothukudi மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துக்கு நேற்று முன்தினம் முற்றுகையிட்டு உடனடியாக படகு மற்றும் மீனவர்களை மீட்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு அளித்தனர். இந்நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களை இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர்கள் வருகிற 20ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க இலங்கை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து நாளை மத்திய மாநில அரசுகள் இலங்கை சிறையில் வாடி வரும் 22 மீனவர்கள் மற்றும் அவர்களது விசைப்படகுகளை உடனடியாக மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரி தருவைக்குளம் மீனவ கிராமங்கள் நாளை வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளனர். இதன் காரணம் நாளை மீனவர்கள் கடலுக்கு செல்லாமலும் வியாபாரிகள் கடையடைப்பு உள்ளிட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துமோகன்.